நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
நமசிவாயம். உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. எல்லாரும் சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறோம். அன்னை வாராகியினுடைய நல்லருள் திருவருள் உங்களுக்கு கிடைக்கட்டும். ஏன்னா இன்னைக்கு நிறைய மக்கள், நிறைய குடும்பங்கள், ஒரு உயர்ந்த சூழ்நிலையில் உயர்ந்த நிலையில் வாழக்கூடிய குடும்பங்கள் கூட ஒரு சில நேரங்களில் தேவையில்லாத மனக்குழப்பங்கள், மன கஷ்டங்கள் இருக்கிறாங்க. ஸோ அவங்க எல்லாருமே வாராகியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பான முறையில் அமையட்டும். முதல் மாதம் ஜனவரி மாதம், ஜனவரி மாத ராசி பலனை தான் நாம் உங்களுக்கு பார்க்க போகிறோம். மேஷ ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய காலபுருஷனுக்கு முதல் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் பகவான் கடகராசியில் இருக்கின்றார். அதில் இதுவரை நம்ம கட செவ்வாய் பகவான் அதிச்சாரம் அடைஞ்சு நம்ம பார்த்தது இல்லை. ஆனால் இந்த மாதம் மிதுனத்துக்கு போயிட்டு திரும்பவும் கடகத்துக்கு வரார். செவ்வாய் அஸ்தங்கமாக்கி நம்ம பார்த்துருப்போம். ரொம்ப ரேர் வக்ரமாகி பார்க்கறது. புதுசாக இப்போது அதிச்சாரத்தையும் நம்ம பார்க்குறோம். அப்போது காலபுருஷனுக்கு முதல் கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் கடகத்திலும், ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடிய கா காலபுருஷனுக்கு அஞ்சாவது வீடு சூரிய பகவான், நவ கிரகங்களுக்கு தலைவனாக விளங்கக்கூடியவன் மகர ராசி மற்றும் கும்ப ராசியிலும் அதே சமயத்தில் ஒரு முக்கியமான கிரக சேர்க்கை இங்கே நடக்க போகுது. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா சூரியன் சுக்கிரன் சனி. ஜனவரி ஒரு பதினாறு தேதிக்கு மேலே எப்போ வந்து உங்களுக்கு தை மாதம் பிறக்குதோ அப்போது கும்பத்துக்கு உங்களுக்கு வந்து சுக்கிரன் மேலே போயிடுறார், சனியோடு சேர்ந்து கொள்கிறார். அப்போ இந்த சனி சுக்கிரன் சேர்க்கை அது வந்து ஒரு அபரிமிதமான ஒரு வளர்ச்சி. சனியும் சுக்கிரனும் பகை கிரகங்கள், ஒன்றுக்கு ஒன்று பிடிக்காது. சுக்க சனியுடைய கும்பராசி வீடு சுக்கிரனுக்கு பகை வீடு. ஆனாலுமே கூட இங்கே அந்த சனி சுக்கிரன் சேர்க்கை, அதே போல் ராகு சுக்கிரன் சேர்க்கை இந்த ஜனவரி மாதத்தில் ஏற்படுகிறது. இதெல்லாம் வச்சு தான் நாம் உங்களுக்கு பலன் சொல்ல போகிறோம். அப்போ அதே போல் ராகுவும் கேதுவும் எப்பொழுதும் போல உங்களுக்கு மீனம் மற்றும் கன்னி ராசியில் அமைந்திருக்கிறார்கள். பொதுவாக இந்த வருடம் முழுவதும் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் மிக சிறப்பான முறையில் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்தது எல்லாம் நினைத்தபடி நடக்கப் போகுது. அப்படி ஒரு மிகப்பெரிய வரத்தை அன்னை வாராகி கொடுத்திருக்கிறார். அதே போல் உங்கள் அனைவருக்குமே கூட நிலையான நிம்மதி கிடைக்கக்கூடிய அற்புதமான வருஷமாகவும் இந்த அடுத்து வரக்கூடிய பன்னெண்டு மாதம் உங்களுக்கு அமையப்போகுது. இந்த மாதத்துடைய ஹைலைட்டே பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா சூரியன் சு சனி சுக்கிரன் சேர்க்கை, ராகு சுக்கிரன் சேர்க்கை மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமையப்போகிறது என்பதை தெரிவித்துக்கொண்டு வாருங்கள் அன்பர்களே, ஜனவரி மாத ராசி பலனை பார்த்து விடுவோம். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, அற்புதமான யோகம் நிறைந்த மாதம்.
இப்போ தான் வருஷம் பிறந்திருக்கு, வருஷத்துடைய முதல் மாதம். Happy new year. முதல்ல அவங்க எல்லாருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வருடத்தின் முதல் மாதம் இந்த மாதம் எப்படி இருக்கோ இதை போல தான் பன்னெண்டு மாதமும் இருக்க போகுது. அப்போ கவலை வேண்டாம் ரிஷப ராசி நேயர்களே, இந்த வருஷம் உங்களுக்கு சூப்பராக அமையும். கால நேரமே சரியில்லை, நேரங்காலம் சரியில்லை, ஜாதகம் சரியில்லை, என்ன சாமி இப்படி இருக்கு அப்படின்னு புலம்பக்கூடிய சிரமப்படக்கூடிய ரிஷப ராசி அன்பர்களுக்கு கூட இந்த வருஷம் சிறப்பாக இருக்கும். கவலை வேண்டாம், நல்லது நடக்கும் சார், நல்லது நடக்கும், நம்பிக்கையா இருங்க. அதிலும் இந்த ஜனவரி மாதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் ராசிக்கு ஒன்பதாவது வீட்டில் போய் உட்காந்துருக்கார், பாக்யஸ்தானத்தில் அமைந்திருக்கிறார். இந்த ஜனவரி மாதம் ரிஷபத்துக்கு நல்லா இருக்கும்னு நீங்கள் எப்படி சாமி சொல்கிறீங்க? ஏதோ வருஷத்தில் முதல் மாதம் பிறந்திருக்கு, அவங்க நல்லா இருந்துட்டு போட்டு ஒரு மங்கள வார்த்தை சொல்லுவோமே, ஒரு வாழ்த்தி வைப்போம் அவங்கள, அவங்க இந்த மாதம் ஒரு சந்த இந்த செய்தியை கேட்டு அவங்க சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு ஒரு நல்லெண்ணத்தில் நீங்கள் சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டாக்கா அதுவும் உண்டு. ஆனால் அதை தாண்டி ரிஷபராசி நேயர்களே, கிரக அமைப்புகளின் பிரகாரம் உங்க ராசிநாதன் சுக்கிர பகவான் ராசிக்கு ஒன்பதாவது வீடாகிய பாக்கியஸ்தானத்தில் அமைந்திருக்கிறார். இதை விட சிறப்பு என்ன தெரியுமா? சுகஸ்தான அதிபதியாக வரக்கூடிய சூரியன் சார், சூரியன் சுக்கிரன் பகை கிரகங்கள் சார். ஆமாம் தெரியும் தெரியும் சாமி எங்களுக்கு. சூரியன் சுக்கிரன் பகை கிரகங்கள். ஆனாலும் அவர் நான்காம் அதிபதியாகி அந்த நான்காம் அதிபதி ஒன்பதாவது வீட்டில் உட்கார்ந்துருக்கார். யாருக்கு? ரிஷபராசிக்கு. நான்காம் அதிபதி ஒன்பதில் அமைகின்ற போது பாக்கியஸ்தானத்தில் அமை அமைந்து அதுவும் உங்க ராசிநாதனோடு சேர்கின்ற பொழுது சார் வீடு வண்டி வாகன யோகம் சுகபோகம் எல்லாம் அதிகரிக்கும். நிறைய ரிஷபராசி என்பர்கள் ஃப்ளைட்டில் போகக்கூடிய வாய்ப்புகள் அல்லது கப்பல் பயணங்கள், தொலைதூர பிரயாணங்கள் அல்லது புண்ணிய யாத்திரைகள், காசி யாத்திரை, அயோத்திக்கு போகிறது, அந்த மாதிரி புண்ணிய யாத்திரைகள், புதுமண தம்பதிகளாக இருந்தால் ஹனிமூனுக்கு போகிறது. இல்லை சாமி நாங்கள் ஹனிமூன்லாம் போயிட்டு வந்துட்டோம் சார், ஏதாவது ஒரு கல்யாணம் நடக்கும், இங்கேருந்து ஒரு டெல்லியில் ஒரு கல்யாணம் இருக்கும், நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவங்க பசங்க நீங்கள் போயிட்டு வாங்க பணம் அனுப்பி வைப்பாங்க.
அப்போது தொலைதூர பயணங்கள் அல்லது ஒரு வேலை செய்கிறீங்க, மார்க்கெட்டிங் சம்பந்தமாகவோ இல்லை வெளிநாடு அனுப்புவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ வெளிநாட்டு யோகங்கள், தொழில் நிமித்தமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுற சாமி நான் போகணும், போவேனா? நான் ஒரு ஜாப் வேலை செஞ்சிட்ருக்க சாமி நான் வெளிநாடு போகணும், போவேனா? நான் ஹையர் ஸ்டடீஸ் படிப்புக்காக வெளிநாடு செல்ல வேண்டும், செல்வேனா? அந்த மாதிரி செல்ல ச கேட்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கெல்லாம் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகிறது. அதே போல் அரசு அதிகாரிகளுக்கு அற்புதமான யோகம். அரசு அதிகாரிகளாக நீங்கள் இருப்பீர்களே ஆனால் அற்புதமான யோகம், ரொம்ப உயர்ந்த பதவிகள். அதிலும் குறிப்பா வேலையில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், அல்லது வேலையில் ஏதேனும் என்கொயரிகள் இருக்குமே ஆனால், அல்லது பொதுவாகவே ரிஷபராசி என்பர்களே நீங்கள் அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் அல்லது பிரைவேட் ஜாபாக இருந்தாலும், உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும், அரசியல் தலைவர்களாக இருந்தாலும், அரசியலில் ஈடுபட்டிருந்தாலும், மீடியா துறை, ஆன்மீகம், மடாதிபதிகள், ஆன்மீக பெரியோர்கள், அதே போல் சினிமா துறையை சார்ந்தவர்கள், மீடியா துறையை சார்ந்தவர்கள். ஏன்னா சுக்கிரன் ராகு சுக்கிரன் அதெல்லாம் நம்ம கவனிக்கணும். சினிமா துறை உண்டு அங்கே. ராகு சூரியன் சுக்கிரன் அரசியல் உண்டு, ஆன்மீகம் உண்டு. சூரியன் ஆன்மீகம் சார், அரசு அதிகாரம் மட்டும் கிடையாது, அவர் தான் ஜீவன், ஜீவாத்மா அவர் தான், உயிரே அவர் தான். அவர் என்ன பூமியில் உயிரினங்கள் இல்லை, நெருப்புல இருந்து தான் ஜீவராசிகள் உற்பத்தி ஆகுது. யாராவது நம்புறீங்களா இதை? நெருப்பு எல்லா ஜீவராசியும் அழித்து விடும். இதுதான் உங்கள் நாலேஜ். ஆனால் சாஸ்திரம் என்ன சொல்லுது? நெருப்புல இருந்து தான் உயிரினங்கள் தோன்றுகின்றன. சயின்ஸ் பாருங்க, நம்முடைய இந்து தர்மம் எவ்வளோ வசத்தியானது. அப்போ நீங்கள் அரசியல் தலைவர்களாக இருந்தாலும், அரசியலில் ஈடுபட்டு இருந்தாலும், அல்லது சினிமா துறையாக இருந்தாலும், மீடியா துறையாக இருந்தாலும், ஆன்மீக பெரியோர்களாக இருந்தாலும், உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக அல்லது பர்சனலாக இருக்கக்கூடிய தாக்குதல்கள், பர்சனல் அட்டாக் அல்லது பர்சனலாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம், ஒரு அசட்டாக இருக்கலாம், ஒரு போஸ்டிங்காக இருக்கலாம், ஒரு நிர்வாகம் சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம். அப்போ ஏதேனும் உங்களுக்கு பர்சனல் ப்ராப்ளம் இருக்குமே ஆனால் எதிரிகளுடைய தொந்தரவோ, பதவி போட்டிகள், தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், உத்தியோகம் போட்டிகள், உத்தியோக எதிரிகள், ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட போட்டிகள், இவையெல்லாம் இருக்குமே ஆனால் இவையெல்லாம் விலகி நல்ல முறையில் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது ரிஷப ராசி நேயர்களே. அதே போல் நிறைய இடதோஷங்கள், செய்வினை கோளாறுகள் நாம் பார்க்குறோம். நிறைய பூமி தோஷங்கள், வீடோ விவசாய நிலங்கள், கம்பெனிகள், ஒரு வருமான தடை இருக்குமே ஆனால் அந்த வருமான தடை விலகும். அதே போல் இடதோஷங்கள், பூமி சம்பந்தப்பட்ட தோஷங்கள் விலகும் எனதருமை ரிஷப ராசி நேயர்களே. ராகு சுக்கிரன் தொடர்பு திருமண வாழ்க்கையில், அது கணவன் மனைவியாக இருக்கலாம், காதலர்களாக இருக்கலாம், வேலை செய்கிற இடத்துல பழகக்கூடியவங்களாக இருக்கலாம், வெளியே சொசைட்டியில் பழகக்கூடியவங்களாக இருக்கலாம், அல்லது உங்களிடத்துல ராகு சுக்கிரன், இதை இப்படியும் சொல்லலாம், கணவன் மனைவி, உங்களிடத்தில் ஏதேனும் மனக்கசப்புகள், கருத்து வேறுபாடுகள் இருக்குமே ஆனால் அந்த கருத்து வேறுபாடுகள் விலகி, அல்லது செய்வினையோ வசியம் அந்த மாற்ற ஏதேனும் சம் ப்ராப்ளம், பிளாக் மேஜிக் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்குமே ஆனால் அவையெல்லாமும் விலகி, என் பொண்டாட்டி தான் எனக்கு முக்கியம், எங்கள் வீட்டுக்கார் தான் எனக்கு முக்கியம், என் குடும்பம் தான் எனக்கு முக்கியம்னு வந்து ஒன்றிணையக்கூடிய காலம். இப்போ பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய காலம் ரிஷபராசி நேயர்களே. அதே போல் சாமி எல்லாம் உங்களுக்கு கொடுத்துருப்பார். பணபலம், படைபலம், ஆள்பலம் எல்லாம் சாமி உங்களுக்கு கொடுத்துருப்பார். ஆனால் அதில் ஏதேனும் ஒரு பிள்ளைகளுக்கான விஷயமாக இருக்கலாம், ஏதேனும் ஒரு குறையும் சாமி கொடுத்துருப்பார். எனக்கு எல்லா வசதி வாய்ப்புகளும் இருக்குது சாமி, எனக்கு I I have everything, I I have all, but I have a small problem, trouble, ஒரு சின்ன பிரச்சனை இல்லை, ஒரு சின்ன குறை இருக்குது சாமி எனக்கு. எனக்கு பணங்காசுக்கு குறைவு இல்லை, ஆனால் ஒரு சின்ன குறை இருக்குது. என்ன குறை? அதுதான் கால நேரம், அதுதான் கிரகம், அதுதான் தெய்வம். அப்படி ஒரு மனக்குறை உங்களுக்கு இருக்குமே ஆனால், எல்லாமும் இருந்து ஒரு சிறு குறை உங்களுக்கு இருக்குமே ஆனால், அந்த சிறு குறையை கூட விலக்கி அந்த குறையும் நிவர்த்தி செய்யக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது.
அப்போ உங்களுடைய குறைகள் நீங்கி நிறைவான வாழ்க்கை. அதனால தான் நான் பதிவின் தொடக்கத்தில் சொன்னேன், நிலையான நிம்மதியான வாழ்க்கையை தரக்கூடிய முதல் மாதமாக இந்த மாதம் அமைகிறது எனதருமை ரிஷப ராசி நேயர்களே. அப்போ வருமானம் சிறப்பாக இருக்கும், தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும், தொழில் முன்னேற்றங்கள் இருக்கும், வேலை உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும், வேலை புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், தை பிறந்திருக்கு, திருமண யோகங்கள் கிடைக்கும், திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட குடும்ப அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். இப்படி பல்வேறு வகையிலும் இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு ஜனவரி மாதம் கை கொடுக்கக்கூடிய மாதமாக அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakti.